Hi friends, மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இதயம் வேலை செய்யாது, ரத்த ஓட்டம் இருக்காது, உடம்புக்குள்ள ஆக்சிஜன் போகாது, மூளை கூட வேலை செய்யாத காரணத்தால மனித உடலும் சுத்தமா வேலை செய்யாது. சாதாரண பாஷையில சொல்லணும் அப்படின்னா இதுதான் மரணம். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? எரிச்சா சாம்பலாகும், புதைச்சா அழுகி போகும். மத நம்பிக்கை இருக்கிறவங்க மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட உடல்ல இருந்து ஆன்மா வெளியே வரும். அது அவன் செஞ்ச நல்லது கெட்டதை பொறுத்து சொர்க்கத்துக்கு அப்படி இல்லைன்னா நரகத்துக்கு போகும்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் தீராத ஆசை இருக்கிற ஆன்மா பேயா மாறி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எந்த ஒரு சரியான ஆதாரங்களும் இல்லை. அதனாலதான் சயின்ஸ் இதை நம்பவே நம்பாது. இப்படி இருக்கும்போது அறிவியலின்படி இறந்ததுக்கு அப்புறம் மனிதனோட உடம்புல எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், இந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள நிறைய பேர் ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அதனாலதான் இறந்ததுக்கு அப்புறம் நம்மளோட உடம்புல ஏற்படுற நிறைய மாற்றங்களை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா சொல்ல போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றீங்க, அதுக்காக ரொம்ப thanks. ஆனா அதுல சில பேர் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை உங்கள யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒரு சிம்பிளான சப்ஸ்கிரைப் எங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் லைக்ஸ் வரும்னு எதிர்பார்க்கறேன். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க, லேட் பண்ணாம let's get started. மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த உடல் மெதுவா கெட்டு போக ஆரம்பிக்கும். இந்த ஒரு செயல்முறையை டெக்னிக்கல் டேர்ம்ல டீகம்போசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உடல் கெட்டு போகிற இந்த செயல்முறை மொத்தமா ஃபைவ் ஸ்டேஜஸ்ல நடக்கும். இந்த ஃபைவ் ஸ்டேஜஸை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டீகம்போசிஷன் டைம் லைனை பத்தி பார்க்கலாம். மனிதன் இறந்து இருபத்தி நாலுல இருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் முதலாவது இன்டர்னல் ஆர்கன்ஸ், அதாவது உள்ளுறுப்புகள் கெட்டு போகும். இறந்து ரெண்டுல இருந்து அஞ்சு நாளுக்கு அப்புறம் உடல் மெதுவா வீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம வாய் மற்றும் மூக்கு வழியா ரத்தம் கலந்த நுரை வெளியே வரும். எட்டு நாள்ல இருந்து பத்து நாளுக்கு அப்புறம் இறந்த உடல்ல இருக்கிற ரத்தம் கெட்டு போகும். வயிற்றுக்குள்ள இருக்கிற கேசஸ் வெளியாகும். அதே போல உடல் பர்பிளிஷ் ரெட் கலர்ல மாறும். இன்னும் சில வாரங்களுக்கு அப்புறம் பற்கள் மற்றும் நகங்கள் உதிர ஆரம்பிக்கும். கடைசியா மனிதன் இறந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் உடல் மெதுவா கரைய ஆரம்பிக்கும். ஆனா ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் தன்னோட உடல் முதல் மாதத்திலேயே அதிக அளவுல டீகம்போஸ் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டீகம்போசிஷன் ப்ராசஸ்ல மொத்தமா ஃபைவ் ஸ்டேஜஸ் இருக்கு. அப்படி இந்த ஃபைவ் ஸ்டேஜஸ் மூலமா அந்த மனிதன் எப்போ இருந்தான், இறந்து எத்தனை நாட்கள் ஆகுது அப்படிங்கிற விஷயங்களை கூட கண்டுபிடிக்க முடியும். இறந்த உடல் கெட்டு போகிற செயல்முறை அப்படிங்கிறது அங்க இருக்கிற வெப்பநிலை, ஈரப்பதம் மற்றும் எந்த அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை இருக்கு மாதிரியான விஷயங்களை சார்ந்திருக்கு. அதே போல மற்ற காரணங்களான இறந்து போன அந்த குறிப்பிட்ட நபரோட உடலின் அளவு, ஆடைகள் மற்றும் தான் இறந்து போக காரணம் என்ன அப்படிங்கிற விஷயங்களும் இறந்த உடலின் டீகம்போசிஷன் ப்ராசஸ்ல முக்கிய பங்கு வகிக்குது. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே வெறும் புதைக்கப்பட்ட அப்படி இல்லைன்னா பூமியின் மேற்பரப்பில் அப்படியே இருக்கும் பிணங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
சரி, இப்போ டீகம்போசிஷன் ப்ராசஸ்ல அந்த ஃபைவ் ஸ்டேஜஸ்ல உடலில் எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்னு டீட்டெயில்டா பார்க்கலாம். Number one, autolysis stage. மனிதன் இறந்த உடனே நடக்கிற முதல் ஸ்டேஜ் ஆட்டோலைசிஸ். இதுக்கு செல்ஃப் டைஜஷன் அப்படிங்கிற இன்னொரு பெயர் கூட இருக்கு. உயிரோடு இருக்கும்போது நாம சாப்பிடும் உணவை ஜீர்ணிக்க நமக்கு உதவியா இருக்கிற என்சைம்ஸ் நாம இறந்த பிறகு நம்மளை சாப்பிட ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் மற்றும் சுவாசிக்கிறது நிறுத்தப்பட்ட உடனே உடலுக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. அதே போல கழிவுகளை அகற்ற எந்த வழியும் இருக்காது. அதனால உடலில் கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகமாகி அசிடிக் என்விரான்மெண்ட்டை ஏற்படுத்தும். இது மூலமா செல்ஸ்ல இருக்கும் மெம்பரேன் உடைய தொடங்கும். அப்படி உடைந்த அந்த மெம்பரேன்ஸ்ல இருந்து அதிகப்படியான என்சைம்ஸை வெளியிடும். அதே போல அங்க இருக்கிற வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி உடலின் வெப்பநிலை மெதுவா குறையும். அதுக்கப்புறம் தசைகளில் ரசாயன மாற்றங்கள் காரணத்தால உடல் இறுக்கமா மாறும். ரத்த ஓட்டம் நின்னதுக்கு அப்புறம் புவியீர்ப்பு விசையால ரத்தம் கீழே இறங்கும். இதனால உடலின் நிறம் சிவப்பா மாறும். Number two, bloating stage. First ஸ்டேஜ்ல இருந்து வெளியான என்சைம்ஸ் நிறைய விதமான கேசஸை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். இந்த கேசஸ் காரணமா மனித உடலின் அளவு ரெண்டு மடங்கு அதிகமாகும். வெறும் மனிதன் மட்டும் இல்லாம விலங்குகளோட உயிருக்கு காரணமான எத்தனையோ கெமிக்கல்ஸ் இருக்கு. அதுல புரோட்டீன்ஸ், டிஎன்ஏ, ஆர்என்ஏ மற்றும் என்சைம்ஸ் முக்கியமானதா இருக்கு. இந்த பூமியில் வெறும் மனிதன் மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருக்கிற நீர், நிலம், காற்றில் விதவிதமான உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுல பாக்டீரியாஸ் கூட இருக்கு. நிறைய விதமான பாக்டீரியாஸால பறக்க முடியும். ஆனா அதால சொந்தமா உணவை உற்பத்தி செய்ய முடியாது. அதனால மற்ற செல்ஸ்ல இருக்கும் ஊட்டச்சத்து பொருட்களை அதுக்கு ஏத்த மாதிரி மாற்றி அமைக்கும். இந்த பாக்டீரியாஸ் இறந்த உடலை தாக்கும் போது உடல்ல இருக்கும் விதவிதமான கெமிக்கல்ஸை அதுக்கு ஏத்த மாதிரி மாற்றி அமைக்கிற ப்ராசஸ்ல துர்நாற்றத்தை தரும் சல்பர் மற்றும் பாஸ்பரஸ் மாதிரியான பொருட்களை வெளியிடும். இதுதான் இறந்த உடல்ல துர்நாற்றத்துக்கு முக்கியமான காரணமா இருக்கு. நாம உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரியான பாக்டீரியாஸை எதிர்த்து போராட நம்மளோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஆனா இறந்ததுக்கு அப்புறம் மனித உடல்ல இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அதனால்தான் பாக்டீரியாஸ் ரொம்ப எளிதா இறந்த உடலை தாக்கி மெதுவா அழிக்கும். இப்படி பாக்டீரியாஸ் வெளியிடுற மோசமான வாயுக்கள் காரணமா உடல் வீங்கிய மாதிரி தோற்றமளிக்கும். அது மட்டும் இல்லாம ஜீரணிக்க உதவியா இருக்கும் குடல் அழுகிய காரணமா துர்நாற்றத்தை கொண்ட லிக்விட் மாதிரியான பொருள் வாய் மற்றும் மூக்கு வழியா வலுக்கட்டாயமா வெளியே வரும். அப்படி இந்த மாதிரியான காரணத்தால செகண்ட் ஸ்டேஜ்ல மனிதனோட உடல்ல இருந்து துர்நாற்றம் வர்றது மட்டும் இல்லாம உடல் அதிக அளவுல வீங்கும். Number three, active decay stage. இந்த ஸ்டேஜ்ல உறுப்புகள், தசைகள் மற்றும் தோல் லிக்விட் ஃபார்ம்ல மாறும். அதே போல தோல் கருப்பு நிறத்துல மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ்ல ப்ளோ ஃபிளைஸ் அப்படிங்கிற பூச்சிகள் டீகம்போஸ்க்கு தயாரா இருக்கிற பிணங்களை கண்டுபிடிச்சு அதுல இருக்கிற காயம் மேல துளையில் முட்டையிடும். இந்த முட்டைகளோட அளவை அடிப்படையாக கொண்டுதான் பிரேத பரிசோதனை செய்யறவங்க எப்போ அந்த குறிப்பிட்ட நபர் இறந்தான் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. கடைசியா புழுக்கள் உடலை விட்டு வெளியேறும் போதுதான் இந்த ஸ்டேஜ் முடிவடையும். Number four, advanced decay stage. இந்த ஸ்டேஜ்ல உடலின் வெறும் இருபது சதவீதம் உறுப்புகள் மற்றும் தசைகள் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். இந்த அட்வான்ஸ்டு டிகே ஸ்டேஜ்ல மீதி இருக்கிற எச்சங்கள் கருப்பு நிறத்துல மாற்றம் அடையும். அப்படி பூமியில் முழுமையா டீகம்போஸ் ஆன மனித உடல் தோராயமா முப்பத்தி ரெண்டு கிராம் நைட்ரோஜன், ஒரு கிராம் மெக்னீசியம், நாலு கிராம் பொட்டாசியம் மற்றும் பத்து கிராம் பாஸ்பரஸை ஒவ்வொரு கிலோகிராம் ட்ரை பாடி மாஸ் வெளியிடும்.
இதை சுத்தி இருக்கும் நிலத்தில் கெமிக்கல் சேஞ்சஸ் சில வருஷங்களுக்கு அப்படியே இருக்கும். கடைசியா செல்ஸ் மற்றும் டிஷ்யூஸ் முழுமையா உடைந்த பிறகு இந்த ஸ்டேஜ் முடிவடையும். Number five, skeleton stage. உடல் வீங்கிறது நின்னதுக்கு அப்புறம் உடல்ல இருக்கிற எல்லா எச்சங்களும் அழுகிய பிறகு வெறும் எலும்புகள் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். இதுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதங்கள் ஆகும். அட்மாஸ்பியர் மற்றும் டெம்பரேச்சரை அடிப்படையாக கொண்டுதான் பிணம் டீகம்போஸ் ஆகிற வேகம் இருக்கும். அதிகமான டெம்பரேச்சர்ல உடல் ரொம்ப சீக்கிரமா அழுகிய நிலைக்கு வந்துடும். இதுவே குளிர்ச்சியான இடத்துல இருக்கிற உடல் மெதுவா டீகம்போஸ் ஆகும். அதே போல அதிகமான ஈரப்பதம் மற்றும் ஆக்சிஜன் உடலின் டீகம்போஸ் ஆகிற வேகத்தை அதிகரிக்கும். ஏன்னா டீகம்போஸ் ஆக உதவியா இருக்கும் பூச்சிகள் உயிர் வாழவும் வேகமா செயல்படவும் ஆக்சிஜன் அவசியமா இருக்கு. ஆனா குறைவான ஆக்சிஜன் இருக்கும் பகுதியில் நிலைமைகள் இதுக்கு எதிர்மறையா செயல்படும். இன்னும் சொல்ல போனா பிணம் புதைக்கப்பட்ட ஆழம் கூட டீகம்போசிஷனை பாதிக்கும். ஏன்னா இது பூச்சிகள் மற்றும் ஸ்கேவெஞ்சர், அதாவது இறந்த உயிரினங்களை சாப்பிடும் விலங்குகளை அந்த பிணத்தை சேர விடாம தடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஆழம் ஆக்சிஜன் சப்ளையை கூட குறைக்கும். அதனாலதான் இங்க பிணத்தை புதைக்கிற ஆழம் கூட ரொம்ப முக்கியம். அதிகமான கொழுப்பு இருக்கிற பிணங்களை குறைவான கொழுப்பு இருக்கிற பிணங்களோடு ஒப்பிடும்போது அது வேகமா டீகம்போஸ் ஆகும். வெறும் இது மட்டும் இல்லாம இறப்புக்கான காரணம் கூட டீகம்போசிஷன் வேகத்தை குறைக்கும், அப்படி இல்லைன்னா அதிகரிக்கும். இப்படி ஒரு இறந்த உடல் இந்த நாலு மாதங்களில் ஃபைவ் ஸ்டேஜஸ்ல ஒரு முழுமையான சதையுள்ள தோற்றத்திலிருந்து எலும்பு கூட மாறிடும். இதுதான் இறந்த மனித உடலின் டீகம்போசிஷன் ப்ராசஸின் ஃபைவ் ஸ்டேஜஸ். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புது விஷயத்தை தெரிஞ்சுக்க உதவியா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.